Hi friends, welcome to Vino Fathi family. Today special ரெசிபியில் இன்றைக்கி எல்லாருக்குமே பிடிச்ச, அதாவது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச chicken biryani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து 2 கிலோ அளவுக்கு உங்களுக்கு செய்து காட்டுறேன், சரிங்களா? அதாவது 2 கிலோ அரிசி, 2 கிலோ chicken கறி போட்டு எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இதோட அளவு எல்லாமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே வாங்க இப்போ நம்ம biryani எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம முன்னாடியே எடுத்து வைக்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் குக்கிங் பண்ணும்போது, ஓகேங்களா? biryani செய்கிறது பெரிய வேலையாகவே தெரியாது. முதல்ல என்ன அப்படின்னா வெங்காயம் வந்து 800 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தின் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 13 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் காஷ்மீரி சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் அது. அதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயில் ஒரு 400 ml, தேவையான அளவு கல்லுப்பு, அப்புறம் ஒரு 400 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை, அது எல்லாமே, அன்னாசி பூ எல்லாமே. அப்புறம் வந்து ஒரு 800 கிராம் அளவுக்கு தக்காளி, ஒரே ஒரு லெமன் மட்டும் போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு புதினா, தயிர் வந்து 400 ml, ஓகேங்களா? அப்புறம் 2 கிலோ அரிசி கரெக்டாக அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 கிலோ கறி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அரிசியை வந்து ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது தண்ணி வந்து நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க, சரிங்களா? ஒரு 20 to 30 minutes அளவுக்கு அது ஊறினாலே போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா அரிசி வந்து நமக்கு போடும்போது சீக்கிரமாக வெந்துடும், குழஞ்சிரும், அந்த மாதிரி ஆகிடும். அதனால் ஓகே, எண்ணெய் நல்லா சூடானதும் நான் அதில் அந்த ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டேன். அப்புறம் வெங்காயமே ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் ஏலக்காய் வந்து ஒரு 10 போல் எடுத்திருந்தேன், சரிங்களா? அப்புறம் கிராம்பு ஒரு 12 போல், பட்டை வந்து ஒரு 6 துண்டு, ஒரு பெரிய துண்டை எடுத்திருந்தேன். அப்புறம் பிரிஞ்சி இலை ஒரு 3, அன்னாசிப்பூ வந்து ஒரு 3 இது போட்டிருக்கேன், ஓகேங்களா? அவ்வளோதான். அதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். எண்ணெய் வந்து 400 ml ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கே நமக்கு ஒரு 20 to 25 minutes கிட்ட ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா குவான்டிட்டி அதிகம் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து இதில் புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே வந்து சீக்கிரம் ஏர்லியாகவே ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது வெங்காயம் கூடவே வெங்காயம் வதங்கிருச்சு இல்லையா, வதங்கும் போதே அப்படியே வந்து நான் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அதோடய வாசனை சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது போட்டோம்னா கொஞ்சம் நல்லா கலராக இருக்கும். நார்மலாக தனி மிளகாய் தூள் தான் இருக்குது அப்படின்னா நார்மல் மிளகாய் தூள்னால் பரவாயில்ல, அப்படின்னா வந்து நமக்கு 3 கரெக்டாக தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா பிரியாணினாலே கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டா தானே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் செய்கிற biryani எப்பயும் என் பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அது செட்டில்டாக இருக்கும். அதனால் நான் அதுக்காகவே இன்றைக்கி பச்சை மிளகாய் வந்து ஒரு 13 பச்சை மிளகாய் கிட்டே எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா?
அதனால் இந்த மிளகாய்த்தூள் ஆட் பண்ணதுமே கலர் எவ்வளோ எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்களேன். நமக்கு வேறு இதில் வேறு எந்த food கலருமே ஆட் பண்ண வேண்டாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்குவேன். ஓகேங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 400 கிராமுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து கொஞ்சம் நமக்கு இதில் ஃப்ளேவரே வந்து அந்த பட்டை கிராம்பு அந்த ஐட்டம்லாம், அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நான் எடுத்துருக்கிற அந்த 2 கிலோ அரிசி எப்படி அப்படின்னா 10 டம்ளர் வருது எனக்கு. ஓகேங்களா? 200 ml டம்ளருக்கு 10 டம்ளர் வருது. அப்போ நான் இதில் எத்தனை ஸ்பூன் போடுவேன் அப்படின்னா ஒரு 10லேருந்து 12 ஸ்பூன் போடுவேன். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து நான் செய்யும்போது அந்த இஞ்சி பூண்டு வாடை அப்படியே இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எண்ணெயிலே வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கணும். சரிங்களா? அப்படி வதங்கும் போது நமக்கே தெரியும் கொஞ்சம் நல்லா அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு அது நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் வந்து அடுத்த ஐட்டமே போடணும். இல்லாட்டி அந்த பச்சை வாடை நமக்கு கடைசி வரைக்குமே இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ நான் அந்த எண்ணெய் கூடவே அதை நல்லா வதக்கிடுறேன். ஓகே, பாருங்கள் எவ்வளோ அழகாக வதங்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு இதில் எந்த கலருமே ஆட் பண்ண வேண்டாம், இதுவே போதும். ஓகேங்களா? அவ்வளோதான். உங்களுக்கு வந்து காரம் வந்து இன்னும் வேணும் இல்லை கம்மியாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபைனலாக ஃபீல் பண்ணிங்கன்னா கூட நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஸ்பூன் போல் நம்ம மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா தான் இருக்கும், ஒன்றும் டேஸ்ட்டில் மாறாது. ஓகே, இதுக்கப்புறம் நான் இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா கொஞ்சம் அடிப்பிடிக்கிற அளவுக்கு அது நல்லா வதங்கிருச்சு. அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. சரிங்களா? இல்லாட்டி கறிக்கிறோம் நடுவில் மட்டும். ஓகே, அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா எல்லாத்துக்கும் கூட நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்புறம் வந்து நான் இது கூட வந்து தயிர் இருக்கு இல்லையா, அதுவுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஒரு 400 ml போல் தயிர், அதையுமே நல்லா கெட்டியான தயிரை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இது இப்படியே ஆட் பண்ணாலும் ஓகே தான். இல்லாட்டி நம்ம chicken கூடவே சில பேர் தயிர் வந்து சேர்த்தே வச்சுருவாங்க, கொஞ்சம் அது நல்லா சாஃப்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இப்போ. ஓகேங்களா? தயிர் சேர்த்ததுமே இந்த தக்காளியும் சேர்த்ததுமே அதுலேருந்தே தண்ணி விடும் நமக்கு. ஸோ நமக்கு வந்து அடி பிடிக்க தான் செய்யும். ஆனால் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் வந்து தக்காளி மசிற வரைக்குமே எல்லோரும் கிண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு. சரிங்களா? கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு இதெல்லாம் செஞ்சால் தான் டேஸ்ட்டு நல்லா வரும் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா தக்காளியும் வதங்கிட்டு அதுக்கப்புறம் நான் பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா 2 கிலோ அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு chicken போட்டதுக்கப்புறம் நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியே இருந்தேன். ஏன்னா நமக்கு கிண்ட முடியாது இல்லையா? நான் வேறு ஸ்டவ்வில் கேஸ் ஸ்டவ்வில் பண்ணுறதுனால பெரிய பாத்திரம் தான் நம்ம வந்து கிண்ட முடியாது சொல்லிட்டு நான் இதிலே கிண்டிக்கிட்டு இருக்கேன் முதல்ல. அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நமக்கு வேணும்னா கடைசியில் செக் பண்ணி கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஏன்னா உப்பு இல்லைன்னா நம்ம அதுக்கப்புறம் ஆட் பண்ணவே முடியாது. ரைஸ் நல்லா வெந்துருச்சுன்றதுக்கப்புறம் நம்ம உப்பு வந்து சேர்த்தா அது அந்த அளவுக்கு நமக்கு செட் ஆகாது. அதனால் ஏன்னா இந்த மிஸ்டேக் நான் நிறைய முறை பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். உப்பு எப்பவுமே செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நான் இது கூடவே chicken வந்து தண்ணி நல்லா வடிகட்டிட்டு அந்த சிக்கனுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக 2 கிலோ chicken நான் எடுத்திருக்கேன். நம்ம 2.25 கிலோ கூட போடலாம், இதே அளவு தான் வரும். அந்த மசாலா ஐட்டமு காய்கறி எல்லாமே ஒரே அளவு தான் வரும். ஓகே, இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ சிக்கனில் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு அடி பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா சிக்கன்லேருந்து நமக்கு தண்ணி நிறைய விடும், சரிங்களா? ஏன்னா 2 கிலோ chicken அளவு வேறு, அதனால் தண்ணி நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் விடும். அதனால் நீங்கள் வந்து எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், அப்படியே கிண்டி விட்டாலே போதும். அது வந்து தண்ணி நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஓகே, இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் chicken வந்து எவ்வளோ வேகணும் அப்படின்னா ஒரு 50% அளவுக்கு நமக்கு இதில் வெந்தாலே போதும். ஏன்னா நம்ம தம் போடும்போது நல்லா வேகும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், வேறு பாத்திரத்தில் வந்து அதை நல்லா மாற்றிட்டு சிக்கனும் வந்து கொஞ்சம் வெந்துருச்சு. ஓகேங்களா? நான் அதை வந்து கிளிப்பிங்கில் ஆட் பண்ணலை. ஓகே, அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி வந்து நான் நல்லா தண்ணியை சூடு பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த டம்ளர் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். 10 டம்ளர் அளவுக்கு அரிசி இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து 1க்கு 1.25 அளவு தான் தண்ணி சேர்ப்பேன். அதையும் நான் சொல்லிடுறேன். 1க்கு 1.5 தான் எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய இதில் நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணும்போது 1க்கு 1.25 தான் கரெக்டாக இருக்குது. உதிரியாகவும் வருது நல்லா biryani, அதுக்காக தான். ஓகே, அதுவுமே ஆட் பண்ணிக்கிட்டு நான் இதுலேயே வந்து உப்பு செக் பண்ணிக்குப்பேன். கொஞ்சம் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்குவேன். ஓகே, தண்ணி நல்லா கொதி வரணும், சரிங்களா? நான் வந்து இதை மூடி போட்டு தண்ணி கொதி வர வச்சேன். ஆனால் ஆல்ரெடி சுடு தண்ணி தான் ஊற்றிருந்தேன். ஓகேங்களா? அதையும் சொல்லிடுறேன். ஓகே, அரிசியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே சரி, நம்ம அரிசியை சேர்க்கும் போது அதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, சரிங்களா? நல்லா தண்ணி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும், சரிங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ கொஞ்சம் நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து அது அப்படியே இருக்கட்டும். ஓகே, அதுக்கப்புறம் பாருங்களேன், நம்ம நல்லா மூடி போட்டு வைக்கும்போது நமக்கு டக்குன்னு அது நல்லா அரிசி நல்லா புஷ்ஷுன்னு நமக்கு மேலே வந்து நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஒரு வாட்டி ஜென்டலாக கிண்டி விட்டுட்டு, ஏன்னா தக்காளி அந்த மசாலா ஐட்டமெல்லாம் மொத்தமாக மேலேயே நிற்கும். அதனால் அதை கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் தான் நான் என்ன பண்ணுவேன், லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, ஒரு லெமன் வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருந்தேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்புமே செக் பண்ணிக்கோங்க, காரமும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்புலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் இந்த மாதிரி லைட்டாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதுவே போதும். ஓகேங்களா? காரம் வேணும்னா கூட நம்ம அந்த தண்ணியாக இருந்துச்சு இல்லையா அரிசி சேர்க்கும் போது, அப்போ நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு மிளகாய்த்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன், இன்னொரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். ஏன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இப்போ தம் போட்ட வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட மறுபடியும் மூடி வச்சுட்டு பார்த்தேன். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றிட்டு நமக்கு கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறேன், மறுபடியும் நல்லா சமப்படுத்திட்டு, நிறைய பேர் வந்து நெய் ஆட் பண்ணுவாங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே நெய் சேர்த்துட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் யாருமே நெய் அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. அதனால் நான் ஃபைனலாக வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். அப்புறம் எனக்கு இன்னொன்று என்னென்னா, கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் கொஞ்சம் பிடிக்குமா, அதனால் கொஞ்சம் ஆரஞ்சு ஃபுட் கலர் அப்புறம் எல்லோ ஃபுட் கலர் ரெண்டுமே லைட்டாக மேலே தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான் போதும். இதுக்கப்புறம் நம்ம அதை மூடி வச்சிட்டோன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து அது ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் வீணாக போன தோசைக்கல் வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து அந்த biryani சட்டி தூக்கி மேலே வச்சுட்டு மேலே வெயிட் வைக்கணும். நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் அந்த இடி உரல் வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒரு 15 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே வைக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம்னா நமக்கு சூப்பரான biryani ரெடியாக இருக்கும். அதுவுமே எப்படி நம்ம வந்து அதை ஊர்ஜிதப்படுத்தலாம் அப்படின்னா, நமக்கு அந்த biryani ரைஸ் எல்லாமே குச்சி குச்சியாக நிற்கும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலே நமக்கு biryani நல்லா சூப்பரான அளவுக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அவ்வளோதான், சூப்பரான biryani ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேங்களா? எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.